ஹாய் மக்களே, இப்போ நான் இருக்கிறது அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் டாடா கன்சல்டன்டி கம்யூனிகேஷன். அது நேராக போனால் Dugar அப்பார்ட்மெண்ட்டு, ரத்னா ஸ்டோர்ஸ் எல்லாமே ஜே ஜேன்னு இருக்கக்கூடிய ஏரியாங்க. இங்கே எவ்வளோக்கு நினைக்கிறீங்க? ரொம்ப சீப்பாக முப்பது லட்ச ரூபாங்க. ஒன் பிஹெச்கே வீடு, ten years old resale flat apartment தான். ஆனால் விலை வந்து முப்பது லட்ச ரூபா சொல்லி இருபத்தொம்போது லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்குறாங்க. அர்ஜென்ட் சேலு. அதில் நிறைய நல்ல நன்மைகள்லாம் இருக்குது. முதல் நன்மை இந்த மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடு இருந்து ஜஸ்ட்டு இப்போ ஒரு பத்து அடி வச்சோம்னாக்கா உங்களுக்கு வீடு. அது இல்லாமல் உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. பார்க்கிங் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்குது. இந்த இடத்துல இந்த ஏரியாவில் இவ்வளோ விலை கம்மியாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் பார்க்கும்போது தெரியும், பூரா ஒரு லக்ஸரியான ஒரு பெரிய பெரிய கமர்ஷியல் க காம்ப்ளெக்ஸ் பில்டிங் இருக்கக்கூடிய ஏரியா தான். வாங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகலாம், போய் பார்க்கலாம். விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன ஒரு எல்லாத்தையும் சொல்கிறேன் நான். இன்றைக்கி நான் சொன்ன பாருங்கள், ரொம்ப ஒர்த்து, ரொம்ப சர்ப்ரைஸு. அது இல்லாமல் இது பாருங்கள், ஒவ்வொருத்தங்களுக்கும் இபி நம்ம உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துக்குங்க, சரிங்களா? இது வந்து சேஃப்டி கிரில்லு. ஸோ நைட்டில் நம்ம இதை பூட்டிக்கலாம். சரி, கார் பூரா வெளியே நிற்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் இங்கே பைக் நிறுத்திக்கலாம். வாங்க உள்ளுக்குள்ளே மேலே போகலாம். நான் நடந்து பாருங்கள், படிக்கட்டு பாருங்கள். இது வாங்க, சூப்பராக இருக்கா பாருங்கள். இது வந்து இதுதான் ஹாலு. இதில் வந்து கிச்சன் இருக்குது, பால்கனி இருக்குது, பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமு. ஸோ ஒவ்வொன்றா பாருங்கள். இப்போ ஹால் பார்த்துக்குங்க, சரிங்களா? பார்த்துட்டு கிச்சனுக்கு போகலாம். பால்கனி பால்கனி என்னன்னாக்கா இங்கே பாருங்க, முதல்ல பார்த்துட்டு ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து வாஷ் பேசன் வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா? ஸோ இங்கிட்ட வந்து உங்களுக்கு வென்டிலேஷன் வருது, காற்று வருது, வெளிச்சம் வருது, எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது, இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது கிரில்லு, சேஃப்டி கிரில்லு, சரிங்களா? இங்கே பாருங்க, லாஃப்ட்டு, கபோர்டு, மேடை. இது தாராளமாக ரெண்டு பேர் நின்று சமைக்கலாம். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். அப்படியே வாங்கலேன். இப்போ ஹால் பாருங்க, எவ்வளோ தூரம். ஹாலே வந்து ஒரு பத்துக்கு பன்னெண்டு சைஸு, நல்ல பெரிய ஹாலு. அதே அளவு பெட்ரூமு. மேலே லாஃப்ட் இருக்குது, கபோர்டு இருக்குது, இங்கே ஜன்னல் இருக்குது, வென்டிலேஷன், வாஷ் பேசனு. தண்ணீர் நல்லா இருக்கும், தண்ணீர் நல்லா இருக்கு. ஒரு பெரிய பாத்ரூமு. இது வந்து விலை நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். இதை யாராவது கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. இவங்க லோனுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எலிஜிபிள் ஆகிற பட்சத்தில் சீக்கிரமாக விற்றுரும். மற்ற விவரம் நான் சொல்கிறேன், நான் கேட்டுக்கங்க. நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு யூடிஎஸ். எல்லாம் வாசு பிரகாரம். தெற்கு பார்த்தா வாசல், வடக்கு பார்த்தா பில்டிங்கு, சரிங்களா? மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. Easy access, school, college, market எல்லாமே ரொம்ப பக்கத்தில். நடந்து போகலாம், பஸ் ஸ்டாண்டு, சரிங்களா? சூப்பராக இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். விலை வந்து முப்பத்தி மூணு ரூபா, இது மாதிரி முப்பத்தஞ்சு ரூபா சொல்லி எதிர்பார்த்து சீக்கிரமாக விற்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம சேனலில் முப்பது ரூபா ஃபைனலாக சொல்லி அதுலேயும் சீக்கிரமாக ரெடி கேஸில் முடிக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
லோன்னாக்கா குறைக்க முடியாது நிறையா, சரிங்களா? ரெடி கேஸுக்கு இருபத்தி ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு டக்குன்னு முடிச்சிங்கனாக்கா முடிச்சிடலாம். மிஸ் பண்ணாதீங்க. யாராவது உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளில் யாராவது இல்லை லோ பட்ஜெட்டில் இடம் தேடுறாங்கனாக்கா இந்த அம்பத்தூர் சைடில் கள்ளிக்குப்பம் சரௌண்டிங்கில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா. சூப்பர் ப்ராப்பர்ட்டி ஒருத்தா இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி கொண்டு வருவேன் நான். Thank you. Ground ஃப்ளோரில் பாருங்கள் எவ்வளோ மரங்கள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆக்சிஜன் ஃபுல்லாக வந்து சூப்பராக இருக்குது. செட் பேக்கெல்லாம் கொடுத்து அழகாக கட்டுருக்குறாங்க. மரங்கள் இந்த இந்த மரத்தை ஒட்டின மாதிரி தான் நம்ம பார்த்த வீடு இந்த பக்கம்.